ஐயா ஆத்மானந்த ஐயா.
ஆத்மான சாமி.
ஐயா, மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்தால் மன அடங்குமா? அப்படி மன அடங்குனா இறைவனோட காட்சி கிடைக்குமா? மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்தால் மனம் அடங்குமா? அப்படி அடங்கினா, மனம் அடங்கினா இறைவனோட காட்சி கிடைக்குமா?
மூச்சு பயிற்சி தினமும் செஞ்சால் மனம் அடங்குமா? அப்படி மனம் அடங்குனா இறைவனோட காட்சி கிடைக்குமா? கிடைக்காது. அப்புறம் எதுக்கு சாமி பாடம் பண்ணுறது அப்படின்னா, மூச்சு பயிற்சி பண்ணுறதே மனம் அடங்கிறதுக்காக தான். அந்த மனம் அடங்கிறதே நான் யார் தெரிஞ்சதுக்காக தான். இறைவன் அதை காட்ட கொடுக்க போகிறதில்ல. முதல்ல நான் யாருன்றது எனக்கு தெரியறதுக்காக தான் பாடம். தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுக்கிறதான். யார் கெட்டு போகிறான் உலகத்தில் அப்படின்னா, அடுத்தவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் யாருன்னு தெரியாமல் யாரெல்லாம் இருக்கிறான்னா அவனா கெட்டு போவான். கெடாமல் இருக்கிறது யாருன்னா தன்னை அறிந்தவன் கெடுவான். அப்போ மூச்சு பயிற்சி இந்த பாடங்கள்லாம் எதுக்காகன்னா மனம் அடங்கணும். மனம் அடங்கினவனுக்கு முதல்ல என்ன நடக்கும்னா தான் யாருன்ற உண்மை புரிஞ்சிடும். இந்த தான் யாருன்ற உண்மை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் யாருன்றதை புரிய ஆரம்பிக்கும். புரியுதா? வீட்டில் குழந்தைங்க இருக்குது, சின்ன குழந்தைங்க இல்லை, ஒரு குழந்தை இருக்குதுப்பா வீட்டில், நான் போய் சம்பாதிச்சுன்னு வரேன். டாக்டர் தனபால் இருக்கிறாரு. அவங்க வீட்டில் ஒரு குழந்தைங்க இருக்குது, பெரிய பசங்களும் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு அவர்? கட்டுக்கட்டாக சம்பாதிச்சு எடுத்துன்னு வர்றாரு. நல்லா புத்தி தெரிஞ்ச பையன்கிட்ட கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? எத்துன்னு போய் அம்மா கிட்ட கொடுப்பான், இல்லை அவனே கொண்டு போய் பீரோவில் கொடுப்பான். கை குழந்தை, அந்த குழந்தைகிட்ட போய் அந்த பணத்தை கொத்துமை கொடுத்தா அது என்ன பண்ணான்? எவ்வளோ பொருள் விளையாடுறதுக்கு இருக்குது, அந்த பொருள் மாதிரி எந்த பொருளும் அப்படின்னு வச்சுன்னா அது விளையாடும், கீச்சு போடும், கப்பல் விடும், ஏரோப்ளேன் விடும், ஏதோ ஒன்றா பண்ணும். ஏன்னா கொடுத்தது எப்படியாப்பட்ட பொருள்னு அதுக்கு தெரியாது. அது எல்லா மாதிரி ஒரு பொருள்னு வச்சுக்கோ. பக்குவம் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்காது. பக்குவம் இல்லாத இறைவன் காட்சி கொடுத்தாலும் யார் யாருன்னு தான் கேட்போம். புரியுதுங்களா? அப்போ அவனை உணரணும்னா முதல்ல நான் என்ன பண்ண, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உள்ளே இருக்கிற நான் யாருன்னு தெரிஞ்சாதான் வந்தவன் யாருன்னே தெரியும். அப்போ பாடம் பண்ணுறது மனம் அடங்கிறதுக்காக. மனம் ஒரு நாளும் இறைவனை காட்டி கொடுக்க வாய்ப்பில்லை. தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் பாடங்கள் பண்ணுறது. பயிற்சிகள் எல்லாம் தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இறைவனை ஒரு நாளும் அதை காட்டி கொடுக்காது. ஆனால் தன்னை உணரும் ஞானம் யாருக்கு வந்ததோ அவங்களுக்கு இறைவன் காட்ட வேண்டிய வேலையில் அவங்களுக்குள்ள அவன் இருக்கிறான்றதை அவங்களே தெரிஞ்சுப்பாங்க.
ஐயா சாப்பாடு கொஞ்சம் லேட்டாகும், ஒரு அரை மணி நேரம் ஆகும். தயவு செஞ்சு உக்காருங்க. அங்கே ரெடி ஆனோடனே உங்களை கூடுவாங்க, கூடும்போது போங்க. இப்போ கால் கடுக்க அங்கே நிற்க வேண்டாம். இன்னும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஆகும். இலை கொஞ்சம் வரல, அது வந்த உடனே உங்களை அழைப்பாங்க. சரிப்பா, புரிஞ்சுதா? பாடம் பண்ணுறது எல்லாம் தன்னை அறியத்துக்காக தான்.
சுவாமி, ஒருத்தர் இறந்துட்டாரு. அவங்க மடியில் அரிசி கட்டி அனுப்புகிறாங்க.
ஒருத்தர் சரி. ஆ
அரிசி கட்டி அனுப்புகிறாங்க. ஏன்னு கேட்டதுக்கு அரியும் சிவனையும் காவலுக்கு அனுப்புகிறோம், அதுதான் அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதே எரிக்கிறாங்க, ஏன் புதைக்கக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு, இந்த உடல் வந்து பாவப்பட்ட உடல், எரிச்சாதான் அவங்க செஞ்ச பாவமும் சேர்ந்து அழியும். உண்மையாக அழியுமா ஐயா பாவம்?
அதை ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். அது யாருக்காகனா, அதனால் செத்தவனுக்கு ஏதாவது பலனுக்கு ஏதாவது, செத்தவனுக்கு ஒரு பலனும் அங்கே அதனால் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, முளை உடையாத ஒரு அரிசியை தான் அங்கே கட்டணும். அது என்ன பண்ணுவாங்க, பச்சரிசி முளை உடையாத அந்த அரிசியை வச்சு தான் அங்கே கட்டி அனுப்புவாங்க. ஏன்னா அதில் தான் உயிர்த்தன்மையானது அதில் இருக்குது. புரியுதா? இதை சுடுகாடு வரைக்கும் கொண்டு போய் அங்கேயும் அதை தான் பண்ணுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, சுடுகாட்டுக்கு வர முடியாத ஆளெல்லாம் இங்கே வச்சு வீட்டாண்டை வச்சு போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க. அங்கே சுடுகாட்டுக்கு வந்த ஆண்களுக்கும் இந்த விஷயத்தை பண்ணணும். எது அரிசி மாதிரி எல்லாத்துக்கும் சமைச்சு சாப்பிடக்கூடிய பொருள் மாதிரி இந்த உலகத்தில் இவன் வாழ்ந்தான், இவனுக்கும் இதனால் லாபம், இவனால் இந்த உலகத்துக்கும் லாபம். எதே எல்லாத்துக்கும் அடிப்படையான இந்த உடம்பை அவன் விட்டுட்டு வெளியே போயிட்டான். இந்த அரிசி எப்படி சுடுகாட்டுக்கு போன அரிசி யாரும் சமைச்சு சாப்பிடுவாங்களா? அந்த மாதிரி ஒரு நிலை இவனுக்கும் வந்துடுச்சு. சுடுகாட்டுக்கு போன எதுவும் திரும்பி வீடு வந்து சேராது. பணமாக இருந்தாலும் சரி, அங்கே போன அரிசியாக இருந்தாலும் சரி. அப்போ அரியும் சிவனும் அங்கே காவல் இல்லை. யாருக்கு எந்த பணத்தை கொடுவான்? அரியும் சிவனும் காவல் இல்லை. உள்ளே காத்திருந்தவங்க வெளியே போயிட்டாங்க. அப்புறம் எங்கே காவல்? இது யாருக்கு காவல்னு சொன்னாங்கன்னா, போனவனை விட்டுடு, உள்ள உனக்குள்ளே இருக்கிறான் பாரு, அரியும் சிவனும் உன்னை காப்பாற்றிக்கிறான். இப்படி ஒரு நிலை உனக்கு வராமல் பார்த்துக்கோ, இல்லைன்னா உன் வாயிலையும் அந்த மாதிரி அரிசியை போட்டு உன் கதையை முடிச்சிடுவாங்கன்றதுக்கு வாயிறவங்களுக்கு அடையாளமாக இங்கே வந்து சொல்லி போகிறாங்க. அதுதானே தவிர இதனால் எதுவும் தப்பு கிடையாது. இதெல்லாம் ஒரு சாங்கிய சம்பிரதாயம், மக்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணுன்றதுக்காக செஞ்ச விஷயங்கள். அதனால் நயா பைசா பிரயோஜனம் கிடையாது.
இது அந்த உடல் எரிச்சா அந்த பாவமும் சேர்ந்து அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடல் எரிச்சா, உடலை எரிச்சா பாவமும் சேர்ந்து அழியுமா?
எரிச்சா அந்த ஏன்னா பாவம் பண்ண உடல் இது.
பாவம் பண்ண உடம்பா?
அப்படி
யார் பாவம் பண்ண உடம்பு?
நம்ம உடம்பு வந்து பாவம் பண்ண உடம்பு, அதனால் எரிக்கணும், எரிச்சாதான் அவங்க செஞ்ச பாவமும் கூட சேர்ந்து அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ பாவம் பண்ணியா?
உடலே ஒரு நாளும் பாவம் பண்ண போகிறதே கிடையாது. அந்த பாவம் பண்ணுறதுக்கு தூண்டக்கூடிய தூண்டுதலாக யார் இருக்கிறான்னா உள்ளே இருக்கிற ஒரு பொருள், அதுக்கு பேர் மனம். அந்த மனம் நல்லவனாக இருந்தால் இந்த உடம்பும் நல்லவன் சொல்லுவாங்க. இப்போ உன்னை போய் நல்லவன்றாங்க, எதை வச்சு நல்லவன் சொல்கிறாங்க? நீ போட்டுக்கிற வேஷத்தை பார்த்து சொல்கிறாங்களா, இல்லை உன்னோட நடவடிக்கை வச்சு சொல்கிறாங்களா?
நடவடிக்கை வச்சு.
நடவடிக்கை வச்சு. அந்த நடவடிக்கைக்கு காரணம் உன் உடம்பா உன் மனசா? மனசு தானே. அப்போ பாவமும் புண்ணியமும் யார் பண்ணுறது? மனம் தான் பண்ணுது. அந்த மனம் போயிடுச்சு. இந்த உடலே அதை சுமந்து இருந்த ஒரு கூடு, அவ்வளோதான். புரியுதா? அதனால் பாவம் பண்ணது மனமும் அதை சுமந்துக்கின்னு வெளியே போயிடும். இது வெறும் கூடு, இது ஒரு காரியம் ஆகணும். நான் ஊர்லேருந்து அயனாவரத்துலேருந்து இங்கே வரணும்னா எனக்கு ஏதோ ஒரு வாகனம் வேணும், அப்போ தான் நான் அங்கேருந்து இங்கே வருவேன் அப்படின்ற மாதிரி என்னோடய செயல்களுக்கு ஏதோ ஒரு பொருள் உதவும்னா இந்த உடல் தான். அதனால் இது பாவத்துக்கான அறிகுறியானா பாவமே இல்லை, இது புனிதமான ஒன்று. ஏன் இது புனிதமான ஒன்று அப்படின்னா, இந்த கூட்டுக்குள்ளே தான் இறைவனை குடியிருக்கிறான். வேற இந்த உலகத்தில் 1000 உயிர்கள், கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்குது, எதுக்குமே அதுக்கான தகுதியே கிடையாது. ஒரே தகுதி இந்த ஒரே ஒரு கூட்டு தான் இறைவன் வாழறதுக்கான கோவில். அப்போ இந்த ஒன்றுது பாவப்பட்ட உடல் இல்லை, இது ஒரு கோவில். அதை பயன்படுத்த தெரியாமல் அதை பாழடைஞ்சு போனது என்னோட தப்பு. அதுக்கான விளைவுகளை நான் அடுத்த பிறகு அனுபவிப்பேன். அப்போ பாவம் பண்ணது மனம் மட்டும்தான், ஒரு நாளும் உடல் தப்பே பண்ணாது. சரிதா?
சாமி, நான் என்னுடைய மூன்றாவது கண்ணை விழிப்படை செய்யணும்னா என்ன பண்ணணும்? யோக யுக்தி எதுனா இருக்கா?
பண்ணி ட்ரில்லு போட்டுரு. அப்போ ட்ரில் மிஷின் ஒன்று தான்ப்பா போட்டுட்டு ஒரு ஓட்டை, மூணாவது கண்ணு திறந்துடும். ஏன் உனக்கு இந்த விபரீத ஆசை? இருக்கிற கண்ணையே ஒழுங்காக பார்க்க முடியல, அதே சரியா தெரியல, நல்லது கெட்டது தெரியல. பார்க்கறதெல்லாம் தெரியலன்னா அது கண்ணு ப்ராப்ளம். நல்லது கெட்டது தெரியலன்னா அது யார் ப்ராப்ளம்? கண்ணோட ப்ராப்ளம், மனசோட ப்ராப்ளமா? மனசோட ப்ராப்ளம் தானே. அந்த மனசில் ஒரு கண்ணு இருக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மனம்ன்றதை கண்ணு இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை வழிநடத்த தெரிஞ்சால் மூணாவது கண்ணை அப்புறம் பார்க்கலாம். உடலுக்கு ரெண்டு கண்ணுங்கிற மாதிரி மனசில் ஒரு கண்ணுக்குது. அந்த கண்ணு அதுக்கு பேர் தான் பகுத்தறிவுன்னாங்க. வெறும் அறிவால் பயன் இல்லை. ஆடுக்கும் அறிவு இருக்குது, மாட்டுக்கும் அறிவு இருக்குது. அது இல்லைன்னா கரெக்டாக அந்த ரூட்டில் போய் இருக்கிறதெல்லாம் மேய்ஞ்சிட்டு பொழுது போனோடனே போகுமா? அறிவு அதுக்கும் இருக்குது, ஆனால் பகுத்தறிவு கிடையாது. போன இடம் என் இடம் எனக்கு தெரியாது. புல்லு இருந்தால் மேய்வேன், போகிற இடம் என் வீடுன்னு கிடையாது. அது தங்குறதுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். வந்த வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கிற மாதிரி மனுஷனால் இருக்க முடியாது. எல்லாத்தையும் பகுத்தறிகிறேன். எனக்கு பிடிச்சிக்குதா எனக்கு பிடிக்கலையா அப்படின்னு பகுத்தறிகிறேன் பாரு, அது பண்ணுற கூத்து சமயம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
எது போல அந்த மாதத்துக்கு?
அது உனக்கும் எனக்கும் சொல்லப்பா, அது விவசாயிகளுக்கு சொல்லி வச்சாங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சொன்ன விஷயமே தவிர ஊரில் போகிறவங்க வரவங்க கம்பெனி வச்சுக்கிறவங்க வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு அது சொன்ன விஷயமே கிடையாது. புரியுதா? அவங்க அறுவடை காலம்லாம் முடிஞ்சு அதுக்கான ஆதாயத்தை அவங்களுக்கு உழைப்புக்கான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். அதனால தான் என்ன பண்ணேன், ஒரு வீட்டில் ஒரு நல்லது நடக்குன்னா கூட தை மாதம் வச்சுக்கப்பா. ஏன்னா அப்போ தான் அவன்கிட்ட பணமே வரும். வருஷம் ஃபுல்லாக அவன்கிட்ட பணம் இருக்காது. ஆனால் அவனோட உழைப்பெல்லாம் சேமித்து ஒரு ஈட்டக்கூடிய ஒரு காலம் தான் தை மாதம். அதனால தான் பொண்ணுக்காக இருந்தாலும் பிள்ளைக்காக இருந்தாலும் கல்யாணம் எப்போனா தை பிறந்தோடனே பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறேன்னா அன்றைக்கி தான் அவன் கையில் ஈரமே இருக்கும். காலம் ஃபுல்லாக அவனுக்கு வேர்வை மட்டும்தான் இருக்கும். அந்த வேர்வைக்கான பலனாக ஈரம் எப்போ வரும்னா பணமாக அந்த தை மாதம் வரும். அவனுக்கு தான் தை பிறந்தா வழி இருக்கும். நம்ம தான் மாதம் மாதம் வாங்குறோமே, வாரம் வாரம் டெய்லி வாங்குறோமே. நமக்கு எத்தனை தை வந்தாலும் வழியே கிடையாது. புரியுதா? நமக்கு அது சொல்லலை, விவசாயிகளுக்கு சொன்ன விஷயம்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.
வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.